ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமகையா.
சொல்லுங்க.
இப்போ பீகார் எலெக்ஷன்ல வந்து பிஜேபி தான் முன்னிலையில் நிக்குது, முன்னிலையில் ஜெயிச்சிடும், அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
சரி.
அதுவும் இல்லாம வடக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பிஜேபி வந்துருது.
சரி.
தமிழ்நாட்டில் மட்டும் மண்ணை கவுதே, என்ன காரணம்? கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஒரே காரணம் தான்.
என்ன?
நீ ஏன் ஊழல்வாதி மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற?
ம்.
அண்ணா என்ன கேட்க, அண்ணாமலை அவன் ஊழல்வாதி இவன் ஊழல்வாதி கையை காட்டுறாருல.
ம்.
உன்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல, உள்துறை உங்ககிட்ட தானே இருக்கு, எல்லா இளவுத்துறையும் உங்ககிட்ட தானே இருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற?
ம்.
எடுக்க மாட்டான். எடுத்தா பிஜேபி ஆட்சியை பிடிக்கும். பிஜேபி தொண்டர்கள் எதிர்பார்க்கறான், ஏன் இவனுங்கெல்லாம் இன்னும் விட்டு வச்சிருக்காங்கன்னு. இவங்க எதுவுமே 12 வருஷம் ஆட்சிக்கு வந்து இன்னும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. இனி என்னத்தை இவங்க ஊழல் மீது கிழிச்சிட போறாங்களா? அதான் போகையா, இது உருப்படாது. இது அண்ணாமலைக்கே தெரியும். அண்ணாமலையே நொந்து போய் கிடக்குறாரு, என்னடா பண்றதுன்னு சொல்லி இவங்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறாரு. அதான் உண்மை.
ம்.
எத்தனை பேர் கையை காட்டுறாரு அண்ணாமலை, ஏன் நீ நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற? ஒண்ணு திறமை இல்லாத நபர், ஒண்ணுமே தெரியாத நபர்களெல்லாம் அமைச்சராக்கி விட்டுற.
<laughs>
எல் முருகன் அமைச்சராக்கின என்னத்தை பண்ணிட்டாரு தமிழ்நாட்டுக்கு? என்னத்தை பண்ணிட்டாரு? என்னத்தை பண்ணிட்டாரு சொல்லுங்க.
செய்தி தொடர்புத்துறை அமைச்சர் அவரு.
யோ ஒண்ணும் கிடையாதுயா. உங்க திறமையான, இங்க பாரு, பிஜேபி பொறுத்தவரையில திறமையான ஆளுகளுக்கு பதவி கொடுக்க மாட்டான்.
ம்.
பொதுவா புரிஞ்சுங்க, அரசியலை பொறுத்தவரை நல்லா சால்ரை அடிக்க தெரியணும், நல்லா காலை ஒருத்தனுக்கு காலை அமுத்தி விடணும், நல்ல எப்படி சொல்றது, அடிமை வேலை பண்ணான்னா உனக்கு பதவி கிடைக்கும்.
ம். ம்.
நீ எதுவுமே பேசக்கூடாது, உனக்கு எந்த திறமையும் இருக்கக்கூடாது, நீ கோமாளியா இருக்கணும், எதுவுமே உனக்கு தெரியக்கூடாது.
ஆ.
அப்பதான் உன்னை வந்து கைக்குள்ள வச்சுக்குவானுங்க. ஏன்னா திறமைசாலியெல்லாம் கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோ. இப்போ அண்ணாமலை வந்து நாளைக்கு உள்துறை அமைச்சர் ஆக்குனான்னா அமித்ஷா பதவி காலியாகி போயிடும். ஒரு மணி நேரத்துல காலி பண்ணிடுவாரு அமித்ஷா பதவியை.
ம்.
இப்பவே அவர் பதவி காலியாகி போச்சு ஆல்ரெடி. இப்போ ஒண்ணும் இல்லை, அண்ணாமலைன்னு மேடையில ஒரு வார்த்தை சொன்னா அங்க கரகோஷம் கர ஒலியெல்லாம் அடங்குறது, விசில் சத்தம் அடங்குறதுக்கு 10 நிமிஷம் ஆகுது.
ம்.
ஒரு காலத்துல அமித்ஷா வந்து பாஜக மேடையில ஏறினா இந்த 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 சம்பவம் நடக்கும், கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, அவ்வளவு. இப்போ எல்லாம் அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க. அதனாலே அவருக்கே பொறாம இருக்கலாம். என்ன பொறுத்தவரையில அவருக்கே பொறாம இருக்கலாங்க, அண்ணாமலையுடைய வளர்ச்சி மீது அவருக்கே பொறாம இருக்கலாம்.
ம்.
அதனால இங்க புரிஞ்சுக்கோங்க, இவன் ஊழல்வாதி மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ம்.
எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஊழல்வாதிகள் கூடயே கை கோர்க்கிறாங்க. அப்படி எப்படியா உருப்படும் சொல்லுங்க?
ம். அது சரிதானே.
நீ வந்து வெறும் தீவிரவாதியை மட்டும் ஒழிச்சிட்டா போதுமா? தீவிரவாதி ஒரு 1000 பேரை கொல்றான்னு வச்சுக்கோ, அந்த ஊழல்வாதி 1,00,000 குடும்பங்களை கொல்லுவான். ஏன்னா இவன் ஊழல் பண்ணிட்டு போயிட்டான்னு வை, அந்த குடும்பம் வறுமையில வாடும், பசியில சாவும், சரியான மருத்துவம் கிடைக்காது, சரியான கல்வி கிடைக்காது, வறுமையிலே வாடி செத்து போயிடுவான்.
ம்.
தீவிரவாதியை விட மோசம் ஏன் ஊழல்வாதி? இது ஏன் இவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு நான் தெரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. ஒன்று புரிஞ்சுக்க, இங்கே வந்து நாற்காலியில் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சுகம் வந்துடும்.
ம்.
ஒரு எஸ்கார்டு, ஒரு Z+ பாதுகாப்புலோட எல்லாம் கிடைச்சிரும்.
ம்.
நல்ல சம்பளம், நல்ல தீனி, மக்கள் வரிப்பணத்துல ஜாலியாக சுத்தலாம்.
ம்.
இதெல்லாம் வரும்போது அவனுக்கு வந்து ஏழையாவது வெங்காயமாவது எதுவுமே என்ன தோணாதுயா, எந்த கட்சிக்காரனுக்குமே தோணாது. நாம நினைச்சோம் நம்ம கட்சி ஏழை பங்காளன் அப்படின்னு நினைச்சோம், ஒரு மண்ணாங்கட்டி இல்லை.
ம்.
யோகி ஆதித்யநாத் வரணும் ஐயா, வந்தாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்.
ம்.
யோகி ஆதித்யநாத் பிரதமர் ஆகட்டும், தமிழ்நாட்டில் பிஜேபி மலருதா இல்லையான்னு பார்க்கலாமா? கண்டிப்பா மலரும்.
ம்.
அதனால இங்க புரிஞ்சுக்கோங்க ஐயா, இவங்களெல்லாம் நம்பி ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது.
எப்ப பிரதமர் ஆகுது? எப்ப இங்க
ஒரு இங்க மண்ணுக்குள்ள கூட வராது. ஒரு மண்ணையும் கவ்வ முடியாதுங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
மண்ணை வேணா கவ்வலாம், உருப்படாது.
ம்.
என்னையா இங்க ஒரு மணி நேரத்துல ஒரு ஒண்ணு ஊழல்வாதின்னு சொல்ற, KN Nehru இத்தனை கோடி ஊழல்வாதி பண்ணிட்டாருன்னு சொல்ற, ஏன் உன்னால நடவடிக்கை எடுக்க முடியல? மத்திய அரசாங்கம் தானே, நீ உன்கிட்ட எத்தனை துறை இருக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற? எதுக்கு எடுக்க மாட்டேங்கிற? ஏன் உன்னால முடியாதா? அப்ப விட்டுட்டு போயிரு, யோகி கையில ஆட்சி கொடுத்துருங்க, யோகி பிரதமர் ஆக்கிருங்க.
ம்.
யோகி பிரதமர் ஆகட்டியா, ஒருத்த குண்டு வைக்க கூட பயப்படுவான். வைப்பானுங்களா அவனுக்கு குண்டு? இப்படி வச்சிருவானா? வாழை நறுக்கி சுண்ணாம்பு வச்சு விடுவாரு.
<laughs>
இவரு உங்க பாருங்க, ரொம்ப மோடி வந்து ரொம்ப மென்மை போக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்ப பிஜேபி தொண்டர்கள் எவனுக்குமே பிடிக்கல.
ம்.
இவ்வளவு மென்மை போக்கு ஆவாதியா. அதுவும் திமுக மேல ரொம்ப ரொம்ப மென்மை போக்கு. என்ன கரிசனம், ஐயோ ஐயோ. ஆனா போங்க, இவங்க ஒரு நாளும் இவங்க ஆட்சி பிடிச்சிட மாட்டானுங்க தமிழ்நாட்டுல. கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே சாக வேண்டியதான் நம்மளாம். அதனால திறமசாலிக்கெல்லாம் இங்க இடமே இல்லையா. இதனாலதான் மண்ணை கவுது. புரியுதா உங்களுக்கு?
ஊழல்வாதிகளுக்கு தான் காலம்.
கனிமொழியை சமாதான தூதுக்கு அனுப்புறாருயா மோடி. இந்த இப்ப நடந்துச்சுல்ல, அந்த ஒரு சின்ன 2 நாள் யுத்தம் பண்ணாங்கல்ல, அந்த யுத்தத்துக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கா ஒரு டீம் அனுப்புனாங்க எம்பிக்கள்.
ம். ஆமா.
அதுல கனிமொழி எம்பி சமாதான தூதுக்கு அனுப்புறாரு மோடி.
ம்.
அப்ப திமுகவுக்கு இவங்களுக்கு அப்ப நம்ம புரிஞ்சுக்க, இவங்க எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க, தொண்டர்கள் தான் அடிச்சுட்டு சாகுறான், புரிஞ்சுக்கோ.
ம். ம்.
தேவையில்லாத வேலை இதெல்லாம். நான் இங்க புரிஞ்சுக்கோங்க, என்ன என்ன நடக்குன்னே தெரியல.
நம் இருக்காங்க. ம்.
சமாதான தூது அனுப்புறாரு,
ம்.
கனிமொழி அனுப்புறாரு. கனிமொழி தலைமையில் ஒரு டீம் போனாங்களா இல்லையா?
ஆமா.
ஒவ்வொரு நாடு நாடா போனாங்க. போய் நாங்க வந்து சரியாதாங்க சுட்டோம், நாங்க சரியாதாங்க, நாங்க நியாயமாக தாங்க தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லி சொல்றதுக்கு அதுக்கு கனிமொழி அனுப்பியிருக்காரு நம்ம ஐயா.
ம். ம்.
அப்புறம் போங்கய்யா, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க.
ம்.
நீங்களாம் நம்மளை மாதிரி விவரம் தெரியாதவன் தான் மோதிக்கிட்டு இருக்கோம் இவங்கள மேல. எதுக்கு? அவங்களே ஒற்றுமையா இருக்காங்க, நம்ம எதுக்கே அடிச்சுக்கணும்? வேலையை பாருங்கய்யா போய். நம்ம சிவாய்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து.
பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனி எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய். ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாயன் மகையா.
சொல்லுங்க ஐயா.
பாஜகவில் வேலை செய்யாத ஆளுகளுக்குலாம் நிறைய பட்சி பதவி கொடுக்குறாங்க.
சரி.
ஆனால் அண்ணாமலை நிறைய வேலை பார்த்துருக்கிறாரு.
சரி
கட்சி நோட்டான்னு சொன்ன கட்சியவே வந்து தூக்கி பிடிக்க வச்சிருக்கிறாரு இன்னைக்கு தமிழகத்தில்.
சரி.
ஆனால் அண்ணாமலைக்கு இது வரைக்கும் இன்னும் போஸ்டிங் கொடுத்த மாதிரி தெரியலையே, என்ன காரணம்?
ஒரே காரணம் தான். நீ ஏன் ஐயா திமுகவுக்கு ஜாலர் அடிக்கல? நீ வந்து நீ தமிழிசை மாதிரி அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருந்தனா உனக்கு நேரம் உனக்கு உன்னை துணை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருப்பாங்க, இல்ல 3 மாநில கவர்னர் ஆக்கியிருப்பாங்க. நீ எதுக்கு திமுகவை எதுக்குற? நீ திமுகவை எதிர்த்தனா பிடிக்காதியா.
ம்.
திமுக வந்து மேல இருக்கவனுங்களுக்கு செல்ல பிள்ளை, புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இவனுக்கு பதவி மேல இருக்க இன்னைக்கு பதவி கொடுத்துருக்க ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேரும் திமுகவுக்கு சாதகமா இருந்தவங்க தான். இல கணேசன் எடுத்துக்கிடுங்க, அவரு கலைஞர் என்ன புகழ்ந்திருப்பாரு. அப்புறம் தமிழிசை சொல்ல வேண்டாம், அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு தான் அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் இவர் சிபி ராதாகிருஷ்ணன் சொல்ல வேண்டாம், நேத்தே சொல்லிட்டாரு பாத்தீங்களா. அதாவது முதல்ல எனக்கு ஆளுநர் பதவி வந்ததை சன் டிவி வாயிலாக தான் தெரிந்து கொண்டேன். சன் டிவில தான் முத போனே போட்டாங்களா யாரு? சிபிஆர் சொல்றாரு, சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் நேற்று பப்ளிக்கா மேடையிலே சொல்றாரு. அண்ணாமலை உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, நீ எதுக்கு திமுக எதுக்குற? இவங்களை போல நீயும் ஜாலர் அடிச்சுட்டு போ, உனக்கு பெரிய பதவி கொடுப்பாங்க. நீ எதுக்கு திமுக எதுக்குற? திமுக ஃபைல் ஏன் வெளியிடுற? திமுக எதிர்த்தா மேல இருக்க பாஜக காரனுக்கு பிடிக்காது. ஏன்னா அவன் செல்ல திமுக தான் அவனுக்கு செல்ல பிள்ளை. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, தமிழ்நாட்டுல இந்த பிஜேபி வளரணும், இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறது யாரு தெரியுமா? அண்ணாமலை மற்றும் பாஜக தொண்டர்கள் மற்றும் பாஜக அல்லாது வெளியில் இருந்து பாஜகவை ஆதரிப்பவர்கள்.
ம்.
இவர்கள் மட்டும்தான் இந்த கட்சி இந்த ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா மீதி எவனுமே நினைக்கல. மீதி எல்லாம் நினைக்கிறான். ஹெச் ராஜா விட்டுருங்க, பேராசிரியர் சீனிவாசன் விட்டுருங்க, அப்ப அவங்களாம் நல்ல கள போராளிகள், நம்ம அவங்கெல்லாம் குறை சொல்லலை. மீதி எல்லாரும் என்ன நினைக்கிறான், நீ திமுக காரன் கூட கூட்டணி வைப்பா, எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டை கொடுத்துரு, நான் ஜெயிக்கணும், நான் மந்திரி ஆகணும், இதுதான் இவனோட எண்ணமா இருக்கு. பதவிக்காக தான் ஒட்டிட்டு இருக்கானுங்க. அதனால இங்க பாருங்க, இவனுங்க எல்லாம் பெரிய தியாகிகள் கிடையாது.
கழிவு.
பிஜேபியில இருக்கவன் எல்லாருமே பெரிய பரமாத்மா கிடையாது, புரியுதா? ஒன்னா நம்பர் சுயநலவாதிகள். திமுக காரன் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆயிடும் இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா. அதனால அங்க பாருங்க, அண்ணாமலைக்கு பதவி கொடுக்காதது காரணம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஆளு திமுக எதுக்காரு. இவங்களை போல நீயும் திமுக ஆதரி, உனக்கு நாளைக்கே பெரிய பதவி கிடைக்கும். நாளைக்கே மோடி வந்து பதவி விலகிட்டு பிரதமரா நீ இருந்துக்கிட்டு கூட சொல்லிடுவாரு, புரிஞ்சுக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால இங்க பாருங்க, இவனுக்கு எப்படி தெரியுமா, இவனுக்கு எல்லாம் ஒண்ணு குடிக்குவான். அந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் திமுக கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிக்காரன் கூட ஒரு கல்யாணம் கட்சினாலும் சேர்ந்துக்குவான். ஏதாவது ஒரு மரணம் நடந்துட்டு அதுலயுமே ஒண்ணு குடிக்குவான். நல்லா அவனுங்களுக்குள்ள நல்லா ஒன்னாதான் ஒற்றுமையா தான் இருக்கான். ஆனா கீழே இருக்க தொண்டர்கள் உன்னை போல உங்களை போல என்ன போல இந்த விசுவாசிகள் இவனுங்களை கொம்பு சீவி விடுவான். இவனுங்க திமுக கூட பகையாவே வச்சிருப்பான். புரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, இந்த அரசியல்வாதி பயல்கள் எவனுமே நம்பாதுங்க. இங்க எவனும் பரமாத்மா கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. நீங்க பார்க்க வேண்டியது நம்ம அப்பா சிவனை மட்டும் தான் பார்க்கணும்.
இங்க வந்து இங்க பாருங்க, அந்த அரச பதவிங்கிறது ஒரு மாயை. இவனுக்கெல்லாம் அந்த பதவி வெறி பிடிச்சி திரியிறானுங்க. நம்ம அடைய வேண்டிய ஒரே பதவி அப்பாவை தேடி சிவலோக பதவி. உனக்கு அதான் சொல்றேன், 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம், அவ வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எக்காலங்கிறான். அவ வேடம்னா என்ன தெரியுமா? இங்க கிடைக்கிற பதவி, புகழ், மாயை அப்படிங்கிற அந்த போதை, இந்த அவ வேடம், இந்த இதுல இந்த வெறியில விழாம ஒத்த ரூபா திருநீர் பாயிட்டு சிவசிவான்னு 3 கோடு போட்டா 800 யுகங்கள். கேக்குறீங்களா இல்லையா? ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் அங்க பேசிட்டு இருக்கீங்க. 800 யுகங்கள் நீ தவம் இருந்தாலும் கிடைக்காத பதவி உனக்கு 3 கோடு சிவசிவான்னு போட்டா கிடைக்குங்கிறான். அவ்வளவு பெரிய உயர்ந்த பதவி சிவலோக பதவி தான். நான்லாம் அதை தான் தேடிட்டு இருக்கேன், எங்க அப்பாவை தேடி. இந்த பதவி இதெல்லாம் போதைங்க, இது பெரிய போதை. அவன் அவன் நாற்காலிக்காக இங்க பாருங்க, கமலாலயத்துல ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிட்டு உட்காந்துருக்கான். அவன் எழுந்துச்சு போனா சேரையும் தூக்கிட்டு தான் போவான். ஏன்னா அவன் பதவி போயிடக்கூடாது, அந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அவன் எழும்புனா அவன் மட்டும் எழும்ப மாட்டான், அவன் நாற்காலியும் பின்னாடி ஒட்டிட்டு இருக்கும். அப்படியே நடக்கும்போது நாற்காலியும் பின்னாடி வரும். அந்த மாதிரி இருக்கானுங்க. பதவி வெறிங்க இவனுக்கெல்லாம். இங்க எவனும் தியாகி கிடையாது. அதனால இங்க இவனுக்கெல்லாம் நம்பி அடி வாங்கி சாகாதீங்க. நம்ம தேட வேண்டியது அப்பாவை மட்டும்தான், சிவனை மட்டும்தான். அதை பாருங்க. அதனால பாவம் அண்ணாமலை உணர்ந்துட்டாருங்க. அதனாலதான் அவர் பாவம் அப்படியே என்ன செய்யணும்னு வழி இல்லாம போய் ஓடியே ஏதோ பேசிட்டு இருக்காரு. அதனால இங்க பாருங்க, திமுகவுக்கு ஜாலரா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். நீங்க திமுக எதிர்த்தீங்கன்னா உங்களை கட்சியை விட்டே ஓரம் கட்டிடுவான். அப்புறம் பாத்துக்கோங்க, கட்சியை விட்டு ஓரம் கட்டிடுவான். இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன இப்போ என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்கான் அண்ணாமலைக்கு? என்ன இசட் பாதுகாப்பா? அதையும் பாருங்க, கொஞ்ச நாள் தூக்கிடுவான். அதுக்கும் தூக்குறதுக்கு இவனுக்கு பிளான் பண்ணிடுவான். எங்க திமுக மன்னிக்கணும், அங்க உள்ள பிஜேபி தலைகள் இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்கான். அவர் எப்படா அந்த கட்சி விட்டு போவாருன்னு பாத்துட்டு இருக்கான். அதனால புரிஞ்சுக்கோங்க ஐயா. இங்க பாருங்க, இந்த கலியுக வாழ்க்கை மாயை, இந்த பதவிங்கிற கூந்தல் மாதிரி அண்ணாமலை சொன்னாரு, உண்மை. இங்க பாருங்க, நம்ம வந்ததே அப்பாவை தேடி மோட்சத்தை அடைகிறதுக்கு தான். நம்ம இங்க வந்து இந்த அரசியல் கட்சிக்காரன் இவன் பின்னாடிலாம் போய் நமக்கு சல்லி பைசாக்கு பிரச்சனை இல்லை. திருந்துங்க. ஏன்னா எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில நல்லாவே போயிட்டு இருக்கோம் நம்ம நினைப்போம், கிடையாது. இந்த மனிதனுடைய வாழ்க்கையில எப்போ வேணாலும் சுனாமி வரும், எப்போ வேணாலும் புயல் வரும், என்ன வேணாலும் நடக்கலாம், மரணமும் கூட. அதனால அழைப்பு அங்கிருந்து வரும். நம்ம அதுக்குள்ள அப்பாவை தேடி மோட்சத்துக்கு போகணும். அதை தான் அப்பா சொன்னார், அச்சு தேரு ஓடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கன்னா. இந்த உடம்பு தேரு அச்சு உடஞ்சி மண்ணுக்குள்ள பிறகு ஆண்டி என்ன வேலை செய்வான்? ஆண்டி மோட்சத்துக்கு உண்டான வழியை தேடுவான். அதை தேடுங்கன்னு தான் பகவான் சொல்றான். நீங்க அதை விட்டுட்டு இவன் பதவி வந்துருவானா அவன் பதவி வந்துருவாங்க பாருங்க, இதெல்லாம் மாயைங்க. பதவிங்கிறது மிகப்பெரிய போதை. இதுல விழுந்தவன் எவனும் எழும்பவே மாட்டான். அவன் நரகம்தான் அவனுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால அண்ணாமலை வந்து சிங்கங்க. அது பகவான் எங்க அப்பா அன்னைக்கே சொன்னான், இந்த கலியுகத்துல எப்படி வருவாராம் சாமி, அதாவது கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டாராம். ஆனா அந்த கலிப்பயல்களோட குறும்பு அடக்குவாராம். அதான் சாமி சொன்னான், கூட படைகள் ஒன்றில்லாமல் குறும்பை அடக்க வந்தவராம், சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலிதனையும். யார் அன்னை கலைவாணி பாடுற தாள் கல்வி கடவுள் இருக்காரு சரஸ்வதி, அவ தாளாட்டுறா சாமிய.
அதாவது இறைவன் எப்படி வருவானா, கூட படைகளை கூட்டிட்டு வர மாட்டானா, ஒரு மனிதனை சிங்களன்னு அத்தனை பையிலையும் கதற விடுவானா. இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை ஒருத்தன் தனி மனிதன், அவன் பின்னாடி பிஜேபி கட்சியும் கூட இல்லை சொல்லப்போனா. ஆனா தனியா நின்னு இன்னைக்கு பாருங்க, மொத்த திமுக எவ்வளவு பெரிய மந்திரிகள், எவ்வளவு பெரிய ஆளுகள் எல்லாத்தையும் கதற விடுறாரு, தூக்கம் இல்லாம ஆக்கிட்டாரு. இது இறைவனோட அவதாரமா கூட இருக்காங்களாங்க. நான் சொல்லல, சாமி சொல்றான் பாருங்க, கூட படைகள் ஒன்று இல்லாமல் குறும்பை அடக்க வந்தாராம். குறும்புனா இவனுடைய அகங்காரத்தை அடக்க வந்தாராம். வரும்போது எந்த படையும் கூட்டிட்டு வர மாட்டாராம். அன்னைக்கு கிருஷ்ணனா வரும்போது கூட ஒரு சேனை வச்சிருந்தாரு, படைபலம் வச்சிருந்தாரு, நாராயணி சேனைன்னு. இங்க ஒண்ணும் கிடையாது, மனுஷன் ஒத்த மனுஷங்க, மொத்த பேர் கண்ணுலையும் விரல விட்டு ஆட்டுறானா, அதுதாங்க இறைவனோட அவதாரமா கூட இருக்கலாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால இவனுடைய குறும்பு அடக்க வந்தது இறைவனா கூட வந்து அனுப்பிச்சு விட்டுருக்கலாம். அதான் சாமி அன்னைக்கு எங்க அப்பன் சொன்னான், இந்த கலியுகத்துல இந்த பாவிகளுடைய அக்கிரமத்தை அடக்க என்னுடைய தூதன் அனுமனை அனுப்புவேன்னா. சாமி அதான் சொன்னான், நல்ல நினைவோர்க்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராது புவி மீதில் வாழ்ந்திருப்பார். நாட்டில் ஒரு அனுமன் நல்லவனை நாணயச்சி கோட்டி சென்று உரைப்பேன் கோமகனை உன்காலம். அனுமன் அனுப்பிவிட்டு இந்த பயல்களுடைய குறும்பு தனத்தெல்லாம் ஒடுக்குவாராம். ஏன் அனுமனுடைய அவதாரமா இருக்கக்கூடாது அண்ணாமலை சொல்லுங்க? நான் சொல்லல, சாமி சொன்னது. இந்த கலியுகத்துல இவனுங்கெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள்லாம் எப்படி தெரியுமா, பதவி உனக்கு எனக்குனே அடிச்சுக்குவானுங்களாம். இன்னைக்கு அடிச்சுட்டு கிடக்கான்ல, இந்த காலத்துல என்னுடைய தூதுவன் அனுப்புனாரு சாமி.
ம்.
இன்னைக்கு இருக்கா இல்லையா? சாமி அதை தான் சொன்னான், முறை தப்பி ஆண்ட முகடன் வெறுநீசன் குறை நோவு கொண்டு கூடி இறப்பான் உன் காலம், அதிலே சில பேர் அரசு பதவி உனக்கு எனக்கெனவே விதியை அறியாமல் வெட்டி கொண்டே மாழ்வான்.
ம், ம்.
பதவிக்காக வெட்டிட்டு சாகுறானுங்க. சட்டசபைகளை அடிச்சுக்கிறான், சண்டை போட்டுக்கிறான், பார்லிமெண்ட்ல டேபிள போட்டு உடைக்கிறான்.
ம்.
என்னையா இது? இதாயா களி கொடுமை. அதான் சாமி எனக்கு சொன்னான், இந்த கலியுகத்துல எப்படி இருக்குமா, சங்க கூட்டம் இல்லையடா சரச கூட்டம் இக்களியில் கொம்பன் புழு வென்றறியாமல் குதி போடுகிறார் இக்களியில். எப்ப பரம்பொருள் சொல்றான், களியில சங்க கூட்டம் இருக்காது, சரச கூட்டம்னா. இவனுங்கெல்லாம் என்ன அமைதி ஆட்சி பண்றானுங்களா சொல்லுங்க? ஒருத்தனுக்கு ஒருத்தன் அவன் இவனை குறை சொல்றான், இவன் அவனை குறை சொல்றான். என்னமோ இவனு எல்லா பையனும் யோக்கியமா இங்க பாருங்க, இங்க எவனும் யோக்கியம் கிடையாது, எல்லாம் பதவி வெறி பிடிச்சவனுங்க தான். இதுல திமுக காரன் என்ன, பிஜேபி காரன் என்ன சொல்லுங்க? ஏதோ அண்ணாமலை மட்டும் தனியா வந்தாரு, பதவி ஆசை வேண்டான்னு அவரையும் ஓரம் கட்டிட்டானுங்க.
அது சரி.
இதாங்க நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. இங்க எவனும் யோக்கியம் கிடையாது. சாமி அதான் சொல்றாரு, அன்னைக்கு மன்னராட்சியில அரசபைன்னு அப்படி இருந்தது, சங்க கூட்டம். ஒரு ஒரு குண்டூசி விழுந்தாலும் சத்தம் கேட்கும், அவ்வளவு அமைதியா பொறுமையா என்ன நாட்டு நேரம் என்னங்கிறத எடுத்துரைப்பாங்களாம். இன்னைக்கு இருக்குதா? இவன் அவனை குறை சொல்றான், அவன் இவனை குறை சொல்றான், எவன் ஏன் யோக்கியன்? கலியுகத்துல எவனும் ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க, இங்க இப்படிதான் இருக்காங்க. பக்கத்துல டிவி சத்தம் கேக்குது,
இல்ல இல்ல.
அதனால இப்படிதான் இருக்கும். இதுல அண்ணாமலை என்ன பண்ணுவார் பாவம். என்னை பொறுத்தவரை அண்ணாமலை ஏற்கனவே சொன்னாரு, பதவிங்கிறேன்னு கூந்தல் மாதிரி நான் மாடு மேய்க்க போறேன்னாரு. என்னை பொறுத்தவரை அண்ணாமலை வந்து இவனுகிட்ட கிடந்து மாரடிக்கிறதுக்கு செவனேன்னு போய் ஆடு மேய்ச்சிட்டு செவனேன்னு அவருடைய ஆத்மாவுக்கு உண்டான அந்த வேலை செய்யலாம், ஆத்மா தேடலுக்கு போயிடலாம். இதெல்லாம் மாயைங்க, அது அவருக்கே தெரியும். அவரே நிறைய இடத்துல பகவத்கீதை பேசுறாரு, அவர் ஞானம் பெற்ற மனிதன் அண்ணாமலை. அதனால இங்க பாருங்க, அவருக்கு தெரியும் பதவிங்கிற கூந்தல் மாதிரின்னு. பெரிய பதவி சிவலோக பதவி தாங்க.
எங்க அப்பனுடைய வைகுண்ட பதவி தாங்க. அதான் எங்க அப்பன் சொன்னான், பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாதிருந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு பாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தாமே. ஈரேழு 14 உலகம் அழியும், வைகுண்டம் அழியாது. ஏன்னா நித்திய உலகம் அதான் ஆத்ம உலகம். அங்க போனாதான், இந்த வைகுண்ட வீட்டுக்கு போனாதான் நித்திய வீடு. அந்த வீட்டுக்கு போனா அந்த ஆத்மா உய்வு அடையும், பேரானந்த நிலை அடையும், மீண்டும் பூமிக்கு திரும்பி வராது. 84 லட்சம் பிறவி எடுத்து சாகாது. அதை தேடிக்கோ. அதான் சாமி சொன்னான், பாக்கியம் கொடுப்பும் பலனுடன் வாழ்வோருக்கு நோக்கிய கருணையுடன் நோயே வராது. எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை கேட்டா நோயே வராதுங்க. அதான் சாமியே சொல்றாரு, தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றோர் தொலைத்தனர் பிறவிதானே. உன் பிறவி தொலைஞ்சிரும். நீ சிவன் கோயில போய் உருண்டு கும்பிடாண்டான், பெருமாள் கோயில போய் புரண்டு கும்பிடாண்டான். எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை உனக்கு பாட நேரம் இல்லையா விட்டு காதுல கேளு. தினம் ஒரு நேரம் ஒரு திருமொழியை காதுல கேட்டாலே உன் பாவங்கள் மன்னித்து உனக்கு நித்திய வீடு, உனக்கு ஆத்ம விடுதலை கிடைச்சிடும். பெரிய விடுதலை. நீ இந்த இறப்புக்குரிய மண் உலகிலிருந்து விடுபட்டுருவ, உனக்கு துன்பத்திலிருந்து விடுபட்டு பேரானந்த நிலைக்கு உன்னுடைய ஆத்மா எடுக்கப்படும். இல்லைன்னா நரகத்துல வந்து சாவுங்கிறார் சாமி சொல்றான். அதனால இங்க பாருங்க, இங்க வந்து மிக உயர்ந்த பதவி சிவலோக பதவி, வைகுண்ட பதவி தான். பிரதமர் பதவி கிடையாது. பிரதமர் பதவி போதை. அது வந்து எப்படின்னா இந்த பதவி வெறி, அந்த நாற்காலி பிடிக்கணுங்கிற போதை வந்துடும். யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் போதை வந்துடும். சிஎம் பதவி அது அதை விட, மந்திரி பதவி அதை விட, எம்எல்ஏ பதவி அதை விட, கவுன்சிலர் பதவிக்கு அடிச்சுக்கிறாயா, பதவி வெறியா. இதெல்லாம் மாயை, பெரிய போதையை விட மோசமான வெறி, பதவி வெறி. இந்த வெறியெல்லாம் விடணும். இந்த வெறியெல்லாம் விட்டு தொலைஞ்சிட்டு அப்பாவை தேடுங்க, உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். நம்ம பிறந்ததே மனித பிறவி எடுத்தது அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டுட்டோன்னு வைங்க, நம்ம ஆத்மா வீழ்ச்சி அடையும், நரகத்துல விழுந்து நாசமா போகும். நான் சொல்ல பகவான் சொல்றான், பாவி அவன் செத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்துடுவான். நீ 1000 கோடி ஊழல் பண்ணிடலாம், உன்னுடைய உடல் தாண்டா எரிக்கப்படும், உன் ஆத்மா உலகமே இருந்தாலும் ஆத்மா அழியாது. அந்த ஆவியாகி அந்த ஆத்மாவை நான் நரகத்துல நடு கேட்பேன், ஆக்கினை உண்டு, துன்பம் உண்டுங்கிறான். துடிக்கும் பொருளும் என்ன கொப்பரையில போடுவான், புழு நிறைந்த கடல்ல போடுவேங்கிறான். சாமியை தான் சொன்னான், வையகத்தில் கொலை களவு மாது சூது பிறன் மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டு மானால் அகில கிடங்கில் வாழுகின்ற ஆழி புழுக்கு இரையாவீர். முன்கணக்கும் பின்கணக்கும் முதல் கணக்கும் நான் கொடுத்து கணக்கை எறிந்து விட்டேன், கனகவழி துரத்தி விட்டேன், வாழும் பள்ளி மேல வாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனையறுத்து அவர்களை பாராச்சிறை வைத்திடுவேன். யார் அப்பா சொல்றான், சிவபெருமான் சொல்றான். இந்த படுபாவிகளை, இந்த ஊழல்வாதிகளை, இந்த அரசியல்வாதிகளை, இந்த படுவாதிகள் எந்த கணக்கும் பார்க்க மாட்டேன். இவன் எவன் பிடிச்ச சிங்காசனத்துக்கு முன்னாடி நிறுத்துவான், எட்டத்து கையில பிடிச்சி இந்த நாய்களை தூக்கி அப்படியே நரக வாயில வீசிட்டு கதவு மூடுவேங்கிறான்.
இவனுக்கு எவனும் தப்ப முடியாதுங்க. இதுல அண்ணாமலைக்கு இந்த பதவியே வேண்டாம் நான் சொல்லுங்க. இதுல அரச பதவி பெரும் ஏங்க இது மோகங்க. இந்த பதவியே வேண்டாங்க. நீங்க பிச்சைக்காரனா கூட வாழ்ந்துடலாங்க. கோடீஸ்வரன் வாழ நினைக்காதீங்க. தயவுசெய்து இந்த பதவி வெறி பிடிச்சி தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆத்மாவை இழந்தீங்கன்னா 84 லட்சம் பிறவி ரஜசி பிள்ளையும் கத்துவா கர்ம சிங் ஜாயதே ததா பிள்ளைங்க தமசி மூடி ஜாயதேங்க. அசுர யோனி 84 லட்சம் பிறவி நீ எடுத்தே பிறந்து பிறந்து சாகணுங்க. ஒரு பிறவில இந்த மனித உடல்ல இந்த ஜீவாத்மா என்ன பாடுபடுது, ஒரு நாளைக்கு எவ்வளவு வேதனை அனுபவிக்குது. அப்போ நீ 84 லட்சம் பிறவி எடுத்து செத்தன்னா எவ்வளவு வலி. மரணங்கிறது பெரிய ரணங்க. இறப்புங்கிறது சாகுறவனுக்கு தான் அந்த வலி தெரியும். எப்படி இழுத்துக்கிட்டு எப்படி சாவான் பாத்திருக்கீங்களா? நாளை எங்க தாத்தா சாகும்போது கண்ணிலே பாத்துருக்கீங்க, இழுத்து வதச்சி வதச்சி செத்தாரு. அந்த மாதிரி தானே நம்மளும் சாக போறோம். 84 ஒரு பிறவிக்கே எப்படின்னா 84 லட்சம் பிறவி நம்ம எப்படி சாகணும்? அதனால இந்த பிறப்புங்கிறது ஆத்மா விடுதலை அடையலைன்னா நீ பிறவிக்குள்ள வந்துருவ. அதனால அப்பாவை தேடு, உனக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். பரமாத்மாவை தேடிக்கோ. இதெல்லாம் மாயங்க, இது அண்ணாமலைக்கே தெரியுங்க. அதனால இங்க பாருங்க, இங்க எவனுமே இங்க பிஜேபிக்காரன் எவனும் பரமாத்மா கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. நானும் சேர்த்து தான், நானும் பிஜேபிக்காரன் தான். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.